ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி பிராத்மிக்கில் வந்து பாக் 1 போதினியில் லாஸ்ட் Sankhya numbers இருக்கும் இல்லையா, இதுவும் எக்ஸாமுக்கு வரக்கூடியது தான். ஸோ அந்த எண்கள் அப்படின்றதா வந்து பார்க்க போகிறோம். Sankhya ஆல்ரெடி வந்து எந்த லெசன், 18th லெசனில் வந்து 1 to 30 இருந்தது இல்லையா, 8 to 30 அது வரைக்கும் இருந்தது. இப்போது 31லேருந்து 50 வரைக்கும் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அதுலேயே வந்து நான் எல்லாமே சொல்லியிருந்தேன் இல்லையா, பீஸ்க்கு அப்புறமா வருது இக்கீஸ் பாயீஸ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு. ஸோ அதை நான் அதே மாதிரி தீஸ் 30க்கு அப்புறமா வரதெல்லாம் இக்கு தீஸ் பத்தீஸ் தைந்தீஸ் அப்படின்னு வரும். ஓகேவா? இப்போ பார்க்கலாம். இக்தீஸ் 31 31, பத்தீஸ் 32 32, தைந்தீஸ் 33 33,
चौंतीस,
34 34, பைந்தீஸ் 35 35, சத்தீஸ் 36 36, சைந்தீஸ் 37 37, அடுத்தீஸ் 38 38, உன்தாலீஸ். இங்கே சாலீஸ் அப்படின்றது உன் சாலீஸ் அப்படின்னு வராமல் அது என்னவா வந்திருக்கு, உன் தாலீஸ் 39 39, சாலீஸ் 40 40. அதே மாதிரி தான் இப்போ சாலீஸ் அப்படின்றது எப்படி உன் தாலீஸ் அப்படின்னு வந்ததோ அப்போ 41 41 அதுலேருந்து இக்கு தாலீஸ் பயாலீஸ் தைந்தாலீஸ் அப்படின்னு வருது. ஓகேவா? இப்போ நம்ம இங்கே இக் அப்படின்றது 1 அப்படின்ற மாதிரி வருது இல்லையா? அப்போ அதே தான் வந்து நம்ம இப்போ 20லேருந்தே வந்து கியாரஹ் பாரஹ் தேரஹ் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அதே மாதிரி இக்கீஸ் பாயீஸ் தேயீஸ் அப்படின்னு வந்துச்சு. அப்போ அந்த இக் பாய் தேயீஸ் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு மாதிரி சொல்கிறேன். ஓகேவா? அப்போது அதோட இந்த பீஸ் அப்படின்றது சேர்ந்தா இக்கீஸ் பாயீஸ் அப்படின்னு வரும். அதே அந்த இக் அப்படின்றதோட 30க்கு அப்புறம் அப்படிங்கும்போது தீஸ், அப்போ இங்கே தீஸ்க்கு அப்புறம் வர்றது இக்கு தீஸ் பத்தீஸ் அப்படின்னு வரும். அதே மாதிரி 40க்கு அப்புறமா சாலீஸ் அப்படின்னு வரதோட இக்கு தாலீஸ் 41 41, பயாலிஸ் 42 42. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா?
இப்போது அதே தான் இல்லையா? பயாலிஸ் அப்படின்னா 42, 42. அப்போது தைந்தாலிஸ் 43, 43. இங்கே தைந்தீஸ் அப்படின்றது 33, தைந்தாலிஸ் அப்படின்றது 43. ஏன்னா 40 சாலிஸ் அப்படிங்கும்போது அதன் பிறகு வர்றதெல்லாம் தாலிஸ் அப்படின்னு வருது. ஓகேவா? தைந்தாலிஸ் 43, 43. சவாலிஸ் 44, 44. இப்போ நீங்கள் இதில் வந்து பீஸு எல்லாமே ஞாபகம் வச்சு தெளிவாக புரிஞ்சு படிங்க. ஒரு ட்ரிக்குக்காக அப்படி படிக்காதீங்க, புரிஞ்சு படிங்க. இருந்தாலும் அந்த சின்ன விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த பீஸு தீஸு இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வர்றது என்ன, இப்போது தீஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அப்போ அதுக்கப்புறம் வர்றது இக்கு தீஸ், பத்தீஸ், தைந்தீஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ 40 அப்படின்னா 40 அப்படின்னா அதுக்கப்புறம் வர்றது என்ன, சாலீஸ்னு சொல்லாமல் தாலீஸ்னு சொல்கிறோம். அப்போ எப்படி வரும், இக்கு தாலீஸ், பயாலீஸ், தைந்தாலீஸ் அப்படின்னு வருது. ஓகேவா? இப்போ 46 அப்படின்னா சியாலீஸ் 46, சைந்தாலீஸ் 47, 47, அடுத்தாலீஸ் 48, 48. இப்போ இங்கே அடுத்தீஸ் அப்படின்னா 38, அடுத்தாலீஸ் அப்படின்னா 48, 48. உன்சாஸ் 49, 49. பச்சாஸ், பச்சாஸ் அப்படின்றது 50. அப்போ அதுக்கு முன்னாடி உன்சாஸ் 9, 49, 39, 29 அப்படின்னு வரும்போது அங்கே உன் அப்படின்றது வருது. அப்போ அதற்கடுத்தது என்ன, பச்சாஸ் அப்படிங்கும்போது உன்சாஸ் 49, உன்சாஸ் 50, பச்சாஸ். ஓகேவா? இதை மட்டும் இன்னொரு தடவை படிச்சிடுறோம். ஓகேவா? இக்தீஸ், பத்தீஸ், தைந்தீஸ், சௌந்தீஸ், பைந்தீஸ், சத்தீஸ், சைந்தீஸ், அடுத்தீஸ், உன்தாலீஸ், சாலீஸ், இக்குத்தாலீஸ், பயாலீஸ், தைந்தாலீஸ், சவாலீஸ், பைந்தாலீஸ், சியாலீஸ், சைந்தாலீஸ், அடுத்தாலீஸ், உன்சாஸ், பச்சாஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா please like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.